வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா S B O S B ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் ஒரு த அறிவிப்பு தந்திருக்காங்க. இன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதி, சரிங்களா? இந்த ஆடியோ வந்து தவறாமல் நீங்கள் கேளுங்க, சரிங்களா? மேலோட்டமாக நான் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அந்த பிடிஓ ஆஃபீஸர், சரிங்களா, அது செலெக்ஷன் வந்து அநேகமாக இன்றைக்கி அல்லது நாளைக்கு அது செலக்ட் பண்ணிடுறாங்க. செலக்ட் பண்ண உடனே நம்ம நோட்டீஸ் போர்டில் அவங்க சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு நமக்கு பேமெண்ட்டு போடுறத வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ எல்லா எல்லாருமே நம்ம வந்து பேமெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த ரீஃபண்டு, சரிங்களா, ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணி அந்த ஃபார்மெல்லாம் மெயிலில் ரிசீவ் பண்ணி சைன் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு ரிக்வெஸ்ட்டு கொடுத்த எல்லா நபருக்கும் பேமெண்ட் இந்த வாரத்தில் பேமெண்ட்டை ப்ராசஸ் பண்ணிடுவோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அநேகமாக மண்டே அந்த டைமில், சரிங்களா, மண்டே திங்கக்கிழமை வந்து நம்ம ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னும் சங்கர் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஆடியோ வந்து நீங்கள் முழுமையாக கேளுங்க, சரிங்களா? எந்த ஒரு விஷயம்னாலும் பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் வரக்கூடிய அந்த தகவல்கள் வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி ஏர்ன் ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து S B O சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து வர இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.